அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது யாருக்கு எதில் மகிழ்ச்சி உண்டாகிறது, அதாவது ஜாதகப்படி யாருக்கு எதில் மகிழ்ச்சி உண்டாகிறது. அதாவது ஒரு லக்னப்படியோ ராசிப்படியோ ஒருவருக்கு எந்த விஷயங்களில் அதிகமான சந்தோஷத்தை பெறுகிறார்கள், இவ்வளவுதான் பாயிண்ட். இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுங்க. இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதில் சந்தோஷம் அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா அவர்களுக்கு ரெண்டு விஷயத்துல அதிகமான சந்தோஷத்தை பெறுகிறார்கள். அந்த ரெண்டு விஷயம் எதிரான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிள்ளைகள். நான் சொல்றது நிறைய விஷயங்கள் சந்தோஷம் பெறுவாங்க சின்ன சின்ன இதில். மேஜராக நான் சொல்றது ஒன்று பிள்ளைகள், இன்னொன்று குருமார்கள். இந்த ரெண்டு விஷயத்துல சந்தோஷம் பெறுகிறார்கள். இப்போ இந்த மேஷ லக்னம்னா நீங்கள் நான் மேஷ லக்னம், நான் ரிஷபராசி சார், நான் மிதுன ராசி சார்னுலாம் சொல்லக்கூடாது. நீங்களே முடிவு பண்ணிங்க. அதாவது லக்னம் பலமாக இருக்கிறதா ராசி பலமாக இருக்கிறதா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு லக்னம் பலமாக இருந்தால் இது லக்னத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ராசி பலமாக இருந்தால் ராசியை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த லக்ன பலம் ராசி பலம் அப்படின்னு அது அந்த லக்னம் லக்னாதிபதி கெடாம நல்லா இருந்துச்சுன்னா லக்னம் பலம். அதே மாதிரி ராசி அதிபதி கெடாமல் நல்லா இருந்துச்சுன்னா ராசி பலம். இப்போ ரெண்டுமே பலமாக அதிகமாக இருக்குது சார் அப்படின்னா லக்னத்தை எடுத்துங்க. லக்னம் is more powerful தேன் ராசி, அதில் நோ டவுட் அட் ஆல். ஏன்னா லக்னம் உயிர், உள்ளார்ந்த மனசு. ராசி அப்படி இல்லை, வெளிப்படையான மனசு. அதாவது வெளிப்படையானா அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியது வேற, வெளியே பேசுறது வேற. இன்னைக்கு நான் அதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மனம், உடலை சார்ந்த விஷயங்கள்லாம் மனசை சொல்லும். உடலை சார்ந்த விஷயங்கள் சொல்லக்கூடியது ராசிகள். உயிர், ஆன்மா, உள்ளுக்குள்ள ஓடக்கூடிய எண்ண அலைகள், இதெல்லாம் சொல்லக்கூடியது லக்னம். ஆக லக்னம் is very powerful. என்ன லக்னம் தான் ஹையஸ்ட் பவர். ஸோ ஆக லக்னத்தை நீங்கள் இது எடுத்துக்கோங்க. சிலருக்கு லக்னம் டோட்டலாக டேமேஜ் ஆயிடுச்சு போச்சு சார், அது சார் லக்னாதிபதி நீச்சன் சார், லக்னத்தில் கேது வந்துட்டான் சார், சூரியன் வந்துட்டான் சார், சனி வந்துட்டான் சார், புதன் வந்துட்டான் சார்னு ஏதாவது சொன்னீங்கன்னு வச்சுங்க. அப்போ which is more பவர்ஃபுல்னு you take as it is, no problem. Okay, first இப்போ நம்ம மேஷ லக்னம் உங்களுக்கு பலமாக இருந்தால், மேஷம் பலமாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு விஷயங்களில் அதிகமாக மகிழ்ச்சியை தரும். ஒன்று, பிள்ளைகள் மூலமாக, தான் பெற்ற பிள்ளைகள் மூலமாக, அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய குருநாதர்கள் மூலமாக, குருமார்களின் சந்திப்பு. ஆக இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு அப்போ கல்யாணம் ஆகலை சார், அப்போ சந்தோஷம் இல்லையானா, கல்யாணம் ஆன பிறகு அதாவது பொதுவான இது, அப்போ குழந்தைகள் மேலே மகிழ்ச்சி, அது தன் பிள்ளையாக பாவிக்கிறது எல்லாமே அது மாதிரி கணக்கு. இப்போது குழந்தை கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மிடில் ஏஜ்டு மேனுக்கு தானே நம்ம பேசுகிறோம். இப்போது எல்லாமே சின்ன குழந்தைங்களுக்குன்னா சின்ன விஷயம் அதெல்லாம். மிடில் ஏஜ் மேனுக்கு வந்து வரும்போது பிள்ளைகள், தான் பெற்ற பிள்ளைகள் மேலே மகிழ்ச்சி, பிள்ளைகள் சிரிச்சிச்சுன்னா மகிழ்ச்சி, பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்துச்சுன்னா மகிழ்ச்சி, பிள்ளைகள் வருத்தப்பட்டுச்சுன்னா வேதனை, மனசு போயிடும். பிள்ளைகள் திட்டுச்சுன்னு வச்சுக்கோ மனசு. இப்போ வயசாகிட்ட பிறகு நம்ம பிள்ளை நம்மளை திட்டுது அப்படின்னா மேஷ லக்னக்காரன் அப்படியே பங்க் ஆகிடுவான். அவன். ஏன்னா அவனுடைய ஆசைகள் அத்தனையுமே பிள்ளைகள் மேலே வச்சிருக்கிறான். ஏன்னா அவன் பல பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்கான், சகோதர பாசம்லாம் அடிபட்டு கேவலப்பட்டு வந்திருக்கான். அப்படியாப்பட்டவன் முழுக்க முழுக்க மனசை வந்து குழந்தைங்க மேலே வச்சிருக்கான். அந்த குழந்தைகள் பிற்காலத்தில் வந்து இந்த மேஷ லக்னக்காரனை உதாசீனம் படுத்துச்சுன்னா அவன் நடைபெணம் தான், வேற ஒன்றுமே இல்லை, நடைபெணமாக ஆயிடுவான். ஸோ அப்போ அவன் மகிழ்ச்சி அதான். அப்போ அந்த பிள்ளைகள் வந்து சிரிச்சிச்சா, பிள்ளைகள் ப்ரைஸ் பண்ணாவோ, பிள்ளைகள் படித்தாவோ, பிள்ளைகள் நல்ல வேலைக்கு போனாவோ, பிள்ளைகள் ஹாப்பியாக இருந்தாவோ அவனுக்கு வந்து மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக அவனுடைய மகிழ்ச்சி எங்கடா இருக்குன்னா, இந்த குருமார்களை பார்க்கறது, குருமார்கள் ஞானிகளை பார்க்கறது, ஞான உபதேசங்களை பெறுறது, பெரிய பெரிய ஆளுங்களை சந்திக்கிறது, ஆன்மீக விஷயங்களை அவனுக்கு புரியுதோ புரியலையோ காதில் கேட்கறது, இதெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள உபசரணைப்படுறது, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, காஃபி வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அவனுக்கு அலாதியான மகிழ்ச்சி மேஷ லக்னக்காரனுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம மேஷ லக்னக்காரனே இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னு அப்படி இல்லை, ஏன்னா இது ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரடக்ஷனுக்காக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். இப்போ அடுத்து ரிஷப லக்னத்துக்கு போகும். இப்போ ரிஷப லக்னக்காரனுக்கு எதுலடா மகிழ்ச்சி அதிகம்னா வருமானத்தில் மகிழ்ச்சி. அவன் சாகிற வரைக்கும் சம்பாதிச்சுனே இருந்தால் தான் அவனுக்கு சந்தோஷம். சம்பாதிக்கணும், பணம் வந்துனே இருக்கணும். அதாவது ரிட்டையர்ட் ஆனால் கூட அவனுக்கு வந்து ஒரு recurring income should be there, otherwise he won't be happy. ஏதோ ஒரு இன்கம் வந்துட்டே இருக்கணும், மகிழ்ச்சி. அப்போ தான் பணம் வந்துட்டே இருக்கணும், அதாவது ரெக்கரிங்காக வரணும், தொடர் வருமானங்கள். அப்படி இருந்தால் தான் மகிழ்ச்சி. பணம் நிறைய சேர்த்து வச்சுட்டு இருந்தால் மகிழ்ச்சி. சொத்து பத்துலாம் வச்சுருந்தா நிறைய, அதாவது வருமானம் வந்துட்டே இருக்கணும். சொத்து ஐடலாக இருந்தால் கூட பிரயோஜனம் இல்லை, வருமானம் வரணும். அப்புறமா வந்து அவனுக்கு ஆரோக்கியமாக இருந்துட்டா அவன் மகிழ்ச்சி. உடம்பு சரியில்லை சார், இது சரியில்லை சார், ஜோரம் அடிக்குது, தலை வலிக்குதுன்னா அவன் மகிழ்ச்சி வந்து அவனுக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது ரிஷப லக்னக்காரன், அதாவது ரிஷபராசி ரிஷப லக்னம் நீங்கள் எது வேணாலும் எடுத்துங்க, which is more powerful.
அப்போ இந்த ரிஷப லக்னக்காரனுக்கு ரெகுலராக வருமானம் வர மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அவன் வந்து வாழ்க்கை முழுக்க ஹாப்பியாக இருப்பான். கொஞ்சம் வருமானம் வந்தால் கூட பரவாயில்ல, அவன் நிறைய தான் வரணும்னு ஆசைப்பட மாட்டான். கொஞ்சம் வந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ரெகுலராக வரணும், அதுதான் அவனுடைய ஆசை. அதே மாதிரி ஆரோக்கியம் வந்து பயில்வான் மாதிரி ஆகணும்னு இல்லை, பட் நார்மலாக ஆரோக்கியமாக இருந்தாவே அவன் he will be damn pleased. So மிதுன லக்னக்காரன் என்னடா ஆசைப்படுவான்னா, தன்னுடைய புகழை மற்றவன் பாடணும். அதாவது தன்னுடைய புகழை மற்றவன் பாடணும். நேராக பாடினானா மூஞ்சி லட்சம் மாதிரி ஆகிடும். இன்டைரக்டாக முண்டாட்டம் பாடினான்னா அவனை அப்படியே தூக்கி வச்சுக்குவான் மிதுன லக்னக்காரன். அப்புறம் அவனுக்கு வந்து அடுத்த ஒரு சந்தோஷம் என்னன்னா, அவனுடைய மனைவி இல்லை கணவன் மேலே தான் ஆசை அதிகமாக இருக்கும். அவங்க மேலே ஒரு பற்று பாசம் எல்லாமே இருக்கும். நம்ம மனைவி நம்மளை நல்லா ப்ரைஸ் பண்ணணும், நம்ம கணவர் நம்மளை தூக்கி தலையில் வச்சுன்னு ஆடணும், இதெல்லாம் வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க இந்த மிதுன லக்னக்காரங்க. அவங்கள வந்து புகழுக்கு கொஞ்சம் புகழ்ந்துனே இருக்கணும். அவங்கள புகழ்ந்துனே இருந்தோம்னா அவன் வந்து சந்தோஷத்தை பெறுவான். அவனுக்கு புகழ் குறைஞ்சிச்சாவோ, வீட்டுக்காரனோ இல்லை ஆண் பொண்டாட்டியோ வந்து திட்டி போட்டாலோ அவன் ஃபெட்டப் ஆயிடுவான். இதுதான் பாயிண்ட். ஸோ கடகலக்கணக்காரன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனுக்கு சந்தோஷம் எதிரானா இந்த ஞானிகளுடைய பேச்சு, அதாவது பெரிய ஞானிகள், இங்கே ஒரு பெரிய சாமியார் வராரு, அவர் ஒரு மணி நேரம் பேசுகிறாரு அப்படின்னா அதை போய் கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்னு ஆசை அவனுக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் இன்னொன்றுத்துல அவனுக்கு என்னடா ஆசைன்னா, இந்த ரகசியங்குது பாரு, எவனா பக்கத்து வீட்டுக்காரன் கிச்சு கிச்சு கிச்சுன்னு பேசுகிறான், எதிர் வீட்டுக்காரன் கிச்சு கிச்சுன்னு பேசுகிறான், இதெல்லாம் கண்டுக்கணும், அவனுக்கு கேட்டுக்கணும். அதுக்குள்ளே இறங்க மாட்டானா. அவனுக்கு வந்து ரகசியம் முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவான். இந்த அதாவது அவனை சுற்றி நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய அவன் பார்க்கக்கூடிய நபர்களை பற்றிய ரகசியங்கள் அனைத்தையும் அவங்க வந்து கேதர் பண்ணிக்கணும். இப்போது எல்லாத்தையும் இப்போது அந்த மாதிரி கடகராசி கடகலகணத்தில் இருக்கிறவங்க என்னடா இது நெகட்டிவாக சொல்கிறானே நான் கவலைப்படாதீங்க. This is the fact what I feel. இது வந்து it differs from astrologer to astrologer, but I won't bother because this is my views, that's all. Okay, அதனால் என்னுடைய கருத்தை நான் இங்கு பதிவிடுகிறேன். இதில் முரண்பட்ட கருத்துக்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு ஜோதிடருக்கு ஜோதிடர் வித்தியாசமாக கண்டிப்பாக இருக்கலாம்.
அது பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய அனுபவபூர்வமாக என்னுடைய 3 decades of சர்வீஸ்னால because of that I knows all these things. Okay, right. இப்போ வந்து கடகலக்கணக்காரர்கள் ரகசியத்தை அறிதலில் மிக மிக திறமையானவர்கள். அவர்களுக்கு ரகசியத்தை தெரிந்து கொண்டால் அவன் சந்தோஷப்படுவான். சோறு கூட அப்புறம் சாப்பிடலாம், ஃபர்ஸ்ட் என்ன பக்கத்து வீட்டில் என்ன நடந்தது அது சொல்லுங்க அப்படின்னு அந்த கதையை தான் கேட்பான், வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஞானிகள் பேச்சையும் கேட்பான். ஞானிகள் ஞான மார்க்கத்துக்கு என்னென்ன வழி இருக்கு அதையும் கேட்பான். அதாவது லோ லெவல் மட்டும் கிடையாது, ஹை லெவல்லையும் அவன் இருப்பான். அப்புறம் சிம்ம ராசிக்காரங்க என்ன பண்ணுவான் அப்படின்னா, தன் புகழ பாடணும், தன் புகழ பெருசா பேசினே இருக்கணும். யாராவது பராக்கிரமங்கள், ஆஹா ஓ ராஜா வந்தார் ராஜா வந்தார் ராஜா வந்தார் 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 ராஜான்னு இந்த தெருக்கூத்துல கத்துறான் பாருங்க, அது மாதிரி தன் கதையை இன்னொருத்தன் சொல்லணும். சொன்னால் அவனுக்கு காஃபி வாங்கி கொடுப்பான், டீ வாங்கி கொடுப்பான், சாப்பாடு வாங்கி கொடுப்பான். அடுத்தபடியாக குருமார்களை பார்ப்பான், குருமார்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுகிறான். இதுதான் சிம்மராசிக்காரனுடைய ஒரு உயர்ந்த நோக்கமே என்னன்னா, பெரிய ஞானிகள், பெரிய குருமார்கள், பெரிய அறிவாளிகள், இல்லை அவன் மனசுல பட்டுச்சு இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா அவன் போய் ஆசீர்வாதம் வாங்கிடுவான். அதாவது அவன் தன் புகழை எதிர்பார்த்தவனாக இருந்தாலும் இது மாதிரி குருமார்களை பார்க்கும்போது அப்படியே பவு ஆயிடுவான். காலில் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரங்களை வாங்குவான், வந்து ஆசீர்வாதங்களை வாங்கிடுவான். அதனால தான் சிம்மலகனக்காரன் எப்பவுமே சிறப்போடு இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் எப்பவுமே உண்டு, நல்லவர்களுடைய ஆசீர்வாதங்கள் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக உண்டு. அவன் முரடனாக இருந்தால் கூட சரி, ஆனால் அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஆக இந்த சிம்மலகனக்காரங்க தன் புகழ பாடுறதையும் குருமார்களை சந்திக்கிறதுலையும் தான் மனசு வந்து அவனுக்கு லாய்க்கும். சரி, அடுத்து கன்னியா லக்னக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, which is highest power, அதை நீங்கள் முடிவு பண்ணிங்க. அவங்க என்னடானா அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் அக்கறை இருக்கணும். அதாவது குடும்ப அக்கறை, குடும்பத்தை பார்த்துக்கணும், குடும்பத்தை சாப்பிட்டு குடும்பத்தில் பற்று. அப்போ கரெக்டாக இன்றைக்கி குடும்பத்தை பார்த்துக்கணும், இன்றைக்கி வீட்டுக்கு போகணும், வீட்டை க்ளீன் பண்ணணும், வீட்டை செட்ரேட் பண்ணணும், அதை பண்ணணும், குடும்பத்துக்கு இது பண்ணணும், அதை பண்ணணும், வீட்டில் அவங்க சாப்பிடுவாங்க, இவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அதாவது அவங்களுடைய எண்ண அலைகள் முழுக்க முழுக்க குடும்பத்தை பற்றியே இருக்கும். ஆக குடும்பத்தை பற்றி எந்த ஒரு அட்டென்ஷனும் அவங்களுக்கு சந்தோஷத்தை தரும், வேற ஒன்றுமே கிடையாது. அடுத்தபடியாக ரெகுலர் இன்கம், அவங்களுக்கும் ஒரு இன்கம் இருந்துச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க.
அவங்க ரிஷப லக்னக்காரன் மாதிரி ஓப்பனாக பெரிய சந்தோஷப்பட மாட்டாங்க, மனசுக்குள்ளே சந்தோஷப்படுவாங்க கன்னி லக்னக்காரங்க. ஆனால் ரெகுலர் இன்கம் அவங்களுக்கு கொடுத்துனே இருக்கணும் இல்லையா? ரெகுலர் இன்கம் வர்றதுக்கு என்னென்ன வழியோ அவங்க அதெல்லாம் செய்வாங்க. அப்சர்விங் பவர்ஸ் அதிகம் அவங்களுக்கு. அதனால் அந்த கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரர்கள் எது ஹையஸ்ட் பவரோ அவங்களுக்கு கன்னி லக்னக்காரங்க இதை மாதிரி செய்வார்கள். அடுத்து துலா லக்னம். துலா லக்னக்காரங்க அவங்களுக்கு என்னடானா வெற்றி, எங்கே போனாலும் வெற்றியே இருக்கணும். அப்புறம் வெற்றி, அதாவது எங்கே போனாலும் அவங்க போகிற காரியம் ஜெயமாகணும். அதாவது ஒரு காரியத்துக்குன்னு ஒரு வேலைக்குன்னு போனாங்கன்னா அந்த வேலை தோல்வின்னு திரும்பக்கூடாது, வெற்றியே அடைஞ்சே ஆகணும். வெற்றி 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 தான். அடுத்தபடியாக அவங்களுடைய இன்னொரு சந்தோஷம் என்னடான்னா additional income should be there. எதுலையுமே ரெகுலர் இன்கம் கிடையாது. ஏதாவது ஒரு வேலை செய்வாங்க, கொள்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, ஒரு வருமானம் உத்தியோகம் ஏதோ பண்ணுவாங்க, ஆண்களோ பெண்களோ எதாக இருந்தாலும். பட் இன் அடிஷன் வித்து ஒரு அடிஷ்னல் இன்கம், சப்போர்ட்டிவ் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்களே, subsidiary income, subsidiary occupation, subsidiary income should be there. அப்போது அடிஷ்னல் இன்கம் அவங்களுக்கு வேணும், ஒரு உபரி வருமானம் இன் தமிழில் சொல்லப்போனால். இந்த உபரி வருமானம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இருந்துச்சுன்னா ஒரு சந்தோஷம், ஒரு கொசுருன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு என்னத்துல சந்தோஷம்? ஆன்மீக கருத்துக்களை அசை போடுறதுல சந்தோஷம், ஆன்மீக கருத்துக்களை அசை போடுறதுல சந்தோஷம். அதே மாதிரி வசதி வாய்ப்புக்கு ஆசைப்படுவாங்க அவங்களாம். நல்ல வீடு கட்டணும், நல்ல வாசல் கட்டணும், நல்ல பெட்டு போடணும், நல்ல ஏசி போடணும், ஜாலியாக இருக்கணும், நல்ல கார் வாங்கணும், நல்ல பைக் வாங்கணும், இப்படி நல்ல ட்ரெஸ்ஸு போடணும், இதிலெல்லாம் ரொம்ப ஆசை இருக்கும். ஆனால் அவங்க யூஸ் பண்ணுறது கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க, அதிகமாக அவங்களுக்கு ரீச் ஆகாது, இருந்தால் கூட ரீச் ஆகாது. ஆனாலும் இது மேலே மனசு வந்து தாகம், ஆன்மீக கருத்துக்கள் மேலே தாகம், ஆன்மீக எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே ஓடும். ஏதோ ஒன்று இருக்குது, நமக்கு மேலே ஒன்று இருக்குது, அதை என்ன ஏது நம்ம பிடிக்கணும், அதை பிடிக்கணும், இதே வாழ்க்கை கிடையாது அப்படிலாம் நல்லா தெரியும் அவங்களுக்கு. தெரிஞ்சாலும் அந்த ஏதோ ஒன்றுத்துக்கு மேலே எண்ணங்குது பாருங்க, அந்த எண்ணத்தை வச்சுட்டே இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி சௌகரியமாக வாழணும், சௌகரியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், எல்லாமே எய்ம் இருக்கும். ஆனால் பட் அந்த ரீச் ஆகிறது தான் அவங்களுக்கு எல்லாமே சிரமம். இப்போது அடுத்தபடியாக தனு லக்னம், தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு வந்து ரொம்ப பிடிச்சது எதுனா தன்னுடைய பிள்ளைகள், சிஷ்யர்கள். தனுசு லக்னக்காரனாவே ஒரு வாஜார் வேலைக்கு வாஜாரோ இல்லை வாஜார் மாதிரியாவது இருப்பான். அவன் பேச்சை கேட்குறவங்களெல்லாம் கேட்குறவங்க யார் யாரோ அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் அவன் பெற்ற குழந்தைகள் மேலே அவனுக்கு வந்து ஆசை அதிகமாக இருக்கும். பற்று, பாசம் எல்லாமே அப்படி வச்சுங்கோ, அட்டாச்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் தனுசு லக்னக்காரன் செல்ஃப் ரெஸ்பெக்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பான். அவனுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்டுன்னு மனசு சொல்லினே இருக்கும். எங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் டீவியேட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவன் அந்த இடத்துல நைஸாக கழட்டி வெளியே போயிடுவான். அதாவது மதிப்பு, சுயமரியாதை. அந்த சுயமரியாதையை கொஞ்சம் டீவியேஷன் ஆனால் கூட அதை தக்க வைக்க பார்ப்பான். தக்க வைக்க அவனால் முடியலன்னா அவன் அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவான், அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுவான். ஸோ அப்போ தனுசு லக்னக்காரன் எதுலடா ஈடுபாடு அதிகம்னு பார்த்தா, தன்னுடைய குழந்தைகள், தன் பேச்சை கேட்கக்கூடிய சிஷ்யர்கள் மேலே ஆசை முதல்ல பற்று இருக்கும். அடுத்தபடியாக தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை கீப் அப் பண்ணுறதுல இருக்கும். இப்போது செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதான் தன் ஓரளவுக்கு, அதாவது புகழ பாடணும்னு ஆசைப்பட மாட்டான், தன்னைக்கு இகழக்கூடாதுன்னு ஆசைப்படுவான் மெயினாக. அதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட். தனக்கு இகழ்வு வந்துடக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுவான். தனக்கு இகழ்வு வந்துடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இழுக்க மாட்டான். அவன் செஞ்ச தப்பே கூட இருந்தால் கூட அவனை இகழற மாதிரி யாருன்னா தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டான். அந்த இடத்துல இருந்து நைஸாக கழட்டின்னு ஓடி போயிடுவான். ஸோ அப்போது இந்த ரெண்டு விஷயத்துல அவனுக்கு ரொம்ப மனசு பற்று. இது ரெண்டு விஷயம் அவனுக்கு ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா அவன் ஹாப்பினஸ் ஆயிடுவான். அடுத்து மகர லக்னம். மகர லக்னக்காரனுக்கு வந்து சேவிங்ஸு, சேமிப்பு, கஜானா, கையிருப்பு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பணம் வச்சுங்கிறோம், பணம் சேர்த்து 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 பொட்டியில் வச்சு வச்சு பூட்டி பூட்டி வைக்கணும். இல்லை இப்போ நான் பொட்டியில் வைக்கிற அளவுக்கு பூட்டுறது இல்லாக்கிட்ட கூட ஜோபில் பணம் இருக்கணும். ஆனால் செலவு பண்ண மாட்டான். மகர லக்னக்காரன் செலவு பண்ண மாட்டான், சேர்த்து வைப்பான். அவனுக்கு ஆனால் நிறைய சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுவான். பணம் நிறைய இருக்கணும், நிறைய வைக்கணும் அப்படின்னு, பணம் நிறைய சேர்க்கணும் அப்படின்னு அவனுடைய அதிக சந்தோஷமே பணம் சேர்க்கறதுல தான் இருக்கும். அடுத்தபடியாக பாடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும். அதாவது நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், பயில்வான் மாதிரி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவான். ஆனால் அது மாதிரிலாம் இருக்க முடியாது அவனால். ஏன்னா அவனுக்கு வந்து அவன் உழைப்பாளி. அவன் உழைச்சி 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 அவனுக்கு உடம்பே வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும்.
வேறு வழி கிடையாது. பட் அவன் வந்து ஸ்டடி பண்ணிக்கணும், இதெல்லாம் புரிஞ்சுக்கினான்னா சரியாக போயிடும். அண்ணா ஆக அவன் வந்து நல்ல ஆரோக்கியமான ஹெல்த்தி பாடியாக ரொம்ப ஸ்டாமினாவோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவான். அதாவது 6 பேக் வைக்கணும்னு ஆசைப்படுவான் போங்களேன். In short we can say. But அவன் 6 பேக் வைக்க முடியாது, அட்லீஸ்ட் ஒரு 2 பேக்காவது வச்சுக்கலாம். அடுத்தபடியாக கும்பராசி, கும்பலக்னம். கும்பலக்னத்தில் பிறந்தவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, பொண்டாட்டி வந்து நம்மளை சந்தோஷப்படுத்துறதுல அவன் சந்தோஷம் அடைவான். அவ்வளோதான் பாயிண்ட். அவனுக்கு வந்து பொண்டாட்டி வந்து நீ தான் மன்மதன் அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், அவன் டேம் ப்ளீஸ்டு. அதே மாதிரி தான் மனைவி கணவன் அதே மாதிரி கும்பலக்கணக்காரங்களுக்கு கணவன் வந்து நீ தான் பெரிய ஆள் அப்படின்னு மனைவி கிட்ட சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, ரைட், ஓகே. அதாவது நம்மளுடைய எதிர்பாலினம், நம்மளுடைய கலத்திரம் வந்து கும்பலக்கணத்தில் பிறந்தவனுக்கு ஆஹா ஓஹோ எங்கள் வீட்டுக்காரன் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. இதுதான் மெயினாக அவனுடைய சந்தோஷம். ஆக அவனுடைய மெயின் சந்தோஷமே மனைவி நம்மளை பாராட்டணும், மனைவி நம்மளை அன்பாக இருக்கணும், நம்மக்கிட்ட மனைவியோ கணவனோ நம்மக்கிட்ட ரொம்ப அன்பு செலுத்தணும், ரொம்ப அன்பாக இருக்கணும், நம்மளை நம்ம மேலே உயிராக இருக்கணும், இப்படி ஆசைப்படுவாங்க அவங்களாம். அடுத்த ஆசை என்னடான்னா, அவங்க எங்கே போனாலும் வெற்றி அடையணும், ஜெயம், அதாவது புகழ், புகழ், ஜெயம், வெற்றி. அதாவது நல்ல தோல்வியே வரக்கூடாது அவங்களுக்கு, தோல்வி வராமல் பார்த்துக்குவாங்க. தோல்வி வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வேலையை எடுத்துக்க மாட்டாங்க. கும்பலக்கணக்காரங்க ரொம்ப உஷார் பேர் வழி. ஏதாவது தோல்வியோ வர மாதிரியே இருந்துச்சு கும்பலக்கணம் கும்பராசிக்காரங்க தோல்வி வர மாதிரியோ இல்லை இதெல்லாம் ஏதாவது அவங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு, இதில் போனால் நம்ம பேர் கெடும் அப்படின்னா அந்த வேலைக்கு போக மாட்டாங்க. இதில் வெற்றி வரும் அப்படின்னு சொன்னால் தான் அந்த வேலைக்கே போவாங்க. ஸோ கும்பலக்கணக்காரங்க அது மாதிரியான திறமைசாலிகளாக இருப்பார்கள். இந்த ரெண்டு விஷயத்துல தான் அவங்களுக்கு மகிழ்ச்சி. அதாவது நம்மளுடைய கட்டிய கணவனோ மனைவியோ நம்மளை மேலே அன்பு நிறைய செலுத்துனா அவங்க டேம் ப்ளீஸ்டு. அடுத்தபடியாக போகிற காரியம் ஜெயமாயிடுச்சுன்னா டேம் ப்ளீஸ்டு. அடுத்து மீன லக்னம். இந்த மீன லக்னம் காலங்களுக்கு எப்பவுமே ஒரு பதபதப்பு என்னடானா, தெரியாத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஏதாவது ஒன்று அது யூஸ் ஆகுதோ யூஸ் இல்லையோ, உபயோகமோ உபயோகம் இல்லையோ இதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ ஏதாவது ஒரு விஷயம்னா இது எப்படி ஆச்சு வந்துச்சு, ஏது வந்துச்சு, எப்படி வந்துச்சு, அந்த மெத்தடாலஜி எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி எல்லாமே விளையாட்டாக இருந்தாலும் சரி, சமையல் செய்யறதா இருந்தாலும் சரி, சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, எல்லாம் இது சந்தோஷப்படுவாங்க. அதை கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏதாவது இதை கற்றுக்கணும், அதை கற்றுக்கணும், இது தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா இப்படியா அப்படின்னு, அதாவது உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் புது விஷயமா இருந்துச்சுன்னா உடனே அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அது of course it's welcomable feature, no problem. அதே நேரத்தில் உபயோகம் இல்லாத விஷயமா இருந்தால் கூட அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க போங்களேன். அதே மாதிரி சாப்பாட்டில் சந்தோஷப்படுவாங்க அவங்களாம். அவங்களுக்கு வந்து மீன லக்னக்காரங்களுக்கு சாப்பாடு நல்லா சூடாக சாப்பாடு பரிமாறிட்டீங்கன்னு வச்சுங்க, டேம் ப்ளீஸ்ட். நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துனே இருந்துட்டு அதுவும் டேஸ்டியாக கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோதான், தன்னை மறந்து சந்தோஷப்பட்டுருவார்கள், ரொம்ப மகிழ்ச்சி கடலில் நீந்துவார்கள். ஆக இந்த மாதிரி இந்த மேஷ லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரை பிறந்தவங்களுக்கு ரெண்டு விஷயத்தில் எது அதிகமான மகிழ்ச்சியை தரும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதில் வந்து மாற்றங்கள் வரலாம். சில இப்போ சப்போஸ் லக்னத்தில் கேது உக்காந்துச்சோ, சனி உக்காந்துச்சோ, சூரியன் உக்காந்துச்சோ, அந்த அஸ்தமன தோஷமாச்சோ, இதெல்லாம் some changes will be there. But இருந்தாலும் ஜென்ரலி இந்த மாதிரி விஷயங்களில் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் இந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்காவிட்டால், நான் சொன்ன விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் மீன லக்னக்காரனுக்கு சாப்பாடு நேரத்துக்கு சாப்பாடு நல்ல வகையாக இருக்கணும், டேஸ்ட்டாக என்ன. அதே மாதிரி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு, அந்த தெரிஞ்சவன் வந்து நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றான், லேட் பண்ணுறான்னு வச்சுக்கோ. அப்போது இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களில் அவங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கல அப்படின்னா மனம் தோய்ந்து விடுவார்கள். அப்படியே ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தில் இருப்பார்கள், முகம் வருத்தமாக இருக்கும். இதே மாதிரி தான் நான் மேஷ லக்னத்திலேருந்து மீன லக்னம் வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இது மாதிரி விஷயங்களில் அவங்க மனம் கிடைச்சா பெருமகிழ்ச்சி அடைவார்கள், கிடைக்காவிட்டால் மனசு வந்து உடனே டல் ஆகிடும், வீக் ஆகிடும். ஸோ அதனால் இது மாதிரி இதனால் இந்த லக்னக்காரர்கள் இது மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த விஷயங்களில் இப்போ சப்போஸ் இப்போது நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்தந்த விஷயம் முக்கியம்னு சொல்லணும், இந்த சந்தோஷத்தை தருதுன்னு. இந்த சந்தோஷங்களில் டீவியேஷன் ஆகாமல் இதுக்கு ரெகுலராக நமக்கு கிடைக்கணும் இந்த மகிழ்ச்சி அப்படின்னா அதுக்கு என்னென்ன பிளான் பண்ணணுமோ அது மாதிரி பிளான் பண்ணி வாழ்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷத்தையும் பெற்று ஒரு பூரண மகிழ்ச்சியோடு வாழ இந்த ஜோதிடம் வந்து நமக்கு வழி சொல்லுது. ஆக இந்த லக்னங்கள் வந்து இப்போ லக்னம் ராசி, இது மறுபடியும் சொல்கிறேன், லக்னம் ராசி, which is more powerful you can take that. இல்லை some deviations may be there, அது it depends upon the planets sitting in that places, that's all.
அன்பர்களே, நமது ஆஸ்ட்ரோ பாலா யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.